தமிழ்நாட்டில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வருகின்றனர். இந்நிலையில் மதுரை முத்துப்பட்டி கள்ளர் உயர்நிலைப் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் துவக்கி வைத்தார். அப்போது ஏழாம் வகுப்பு படிக்கும் விஸ்வா என்ற மாணவன் திடீரென உடல்நலக்குறைவால் மயங்கி விழுந்தார். இதனைக் கண்ட அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் மாணவனுக்கு முதல் உதவி வழங்க நடவடிக்கை எடுத்தார். மாணவனை பரிசோதித்த மருத்துவர்கள் உடல் எடை குறைப்பு மற்றும் உணவு உண்பதில் ஏற்படும் சிரமத்தால் மயக்கம் அடைந்ததாக தெரிவித்தனர். இதனையடுத்து மாணவன் விஸ்வாவுக்கு தினம்தோறும் பழங்கள் மற்றும் ஊட்டச்சத்து உணவுகள் வழங்க அமைச்சர் நடவடிக்கை எடுத்தார். அப்போது மாணவன் விஸ்வா தனக்கு சைக்கிள் வேண்டும் என அமைச்சரிடம் கேட்க, உடல் எடையை உயர்த்தினால் சைக்கிள் வாங்கித் தருவதாக அமைச்சர் உறுதியளித்தார். மேலும் உடல் எடை அளக்கும் கருவி ஒன்றை வாங்கித் தந்து வாரந்தோறும் எடையை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் மூலம் தனக்கு அனுப்புமாறு மாணவனிடம் அமைச்சர் கூறினார். இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன் மதுரை வந்த அமைச்சர் மாணவன் விஸ்வாவின் உடல் எடை முப்பது கிலோ அதிகரித்திருப்பதை கேட்டறிந்தார். இதனை அடுத்து தனது இல்லத்திற்கு மாணவனை வரவழைத்து புதிய சைக்கிள் ஒன்றை பரிசளித்தார். அறிவுரை கொடுத்ததோடு நின்றுவிடாமல் தொடர்ந்து அம்மாணவனை கண்காணித்து தேவையானதை வாங்கிக் கொடுத்து உடல் நிலை சரியாகும் வரை கண்காணித்த அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனுக்கு சிறுவனின் பெற்றோர் நன்றி தெரிவித்தனர்.